எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவுனா இதுதான். ரொம்ப சூப்பரான ஹை ப்ரோட்டீனுடைய உணவு தான் இது. ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். நம்மலாம் இது செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். காசு கொடுத்தாலும் ஹோட்டலில் கிடைக்காத ஒரு சூப்பரான ஹெல்த்தியான உணவு எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாத்திரத்தை குக்கருக்குள்ளே வைக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு முக்கால் கப்பளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்ல ஒரு திக்கான பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கணும். அதிகமாக தண்ணி விட்டுற வேண்டாம், தேவைப்படும் போது கொஞ்சமாக விட்டுக்கலாம். இது ஈஸியாக எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பரான உங்களுக்கு ராகி களி கிடைக்கும். தண்ணி அதிகமாகிட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பில்லை. ஆனாலும் நம்ம பண்ணும்போது கரெக்டாக பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு திக்கான பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நான் எந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இதுலேயே உப்பு அதிகமாக வேண்டாம், உப்பு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற தண்ணியிலேருந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்கல, பார்த்துக்கோங்க. இனிமேல்ட்டு தான் பற்ற வைக்க போகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அது சரியான பக்குவத்துக்கு வந்துடும். இந்த களினாலே கொஞ்சம் கைவிடாமல் கிண்டுறதுல தான் இருக்குது அந்த சத்துன்னு சொல்லுவாங்க. பாட்டியெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு கிண்டுவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே நம்ம செஞ்சிடலாம் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த மாதிரியே தான் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண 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 அது ஃபுல்லாக சரியான பக்குவத்துக்கு வந்துடும். கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கணும். நம்ம கிண்டும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், அந்த களி நல்லா வெந்து வந்துடுது. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக கட்டியான பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு நம்ம கிண்டிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு களி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ஒரு பத்து நிமிஷம்தான் நான் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு நம்ம ஃபுல்லாக அந்த மேலே இருக்கிறது ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். நல்லா அந்த களியை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சமன் பண்ணி அதை எடுத்து லெவல் பண்ணி வச்சுருவோம். குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் பண்ணி குக்கரில் வைக்கலாம்.
ஆல்ரெடி இதில் நல்ல ஒரு ஸ்மூத்தான பக்குவத்துக்கு நமக்கு இப்போ கிடச்சிருச்சு. இன்னும் களி வேகாமல் இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சிட்டோன்னா களி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போவே பாருங்கள், நல்லா ரெடி ஆகிருக்கு, திக்காக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்ததுன்னு நீங்களே பார்த்தீங்க இல்லையா. இப்போ ஒரு குக்கரில் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுங்க போதும். இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான களி ரெடி ஆயிரும். தட்டு போட்டு மூடிடுங்க. இந்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக இருக்க மாதிரி தான் சொல்லியிருக்கோம். நம்ம நம்ம சொன்ன அதே மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியான ஒரு ராகி களி ரொம்ப ஹெல்த்தியானது நமக்கு காலையில் டிஃபனுக்கு ரெடி ஆயிரும். இப்போ சுட்டுட போது பார்த்து மெதுவாக பக்குவமாக எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி விழுந்துடாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் களி. நம்ம வைக்கும்போது எந்த மாதிரி இருந்தது, இப்போ எந்த மாதிரி இருக்குது, கலர் மாறுறது நல்லா தெரியும். நம்ம எடுத்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு ஸ்மூத்தான பக்குவத்துக்கு வந்துடும். அது ஆற ஆற இன்னுமே நல்ல கட்டித்தன்மை வந்துடும். இப்போவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் களி. நம்ம வந்து முன்ன மாதிரியெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கரில் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் தண்ணி ஃபுல்லாக தொட்டுக்கோங்க. தண்ணியால் நனைச்சி கரண்டி ஃபுல்லாக ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்தோன்னா ஈஸியாக நமக்கு எடுக்க வரும். இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நான் இந்த ஸ்டெப் பண்ணுறேன். இப்போ நல்லா சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. களி எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். அவ்வளோதான், சூப்பரான ராகி களி ரெடி ஆயிடுச்சு. செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஒரு அந்த ஒரு கிளறும் போது ஒரு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான ராகி களி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குது பக்குவம்னு நமக்கு நல்லா தெரியுது. நல்லா திக்கான பக்குவத்துக்கே வந்துருச்சு பாருங்கள். நம்ம காசு கொடுத்தாலும் கடைகளில் இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவு கிடைக்காது. நம்ம கொஞ்சம் சிரமப்படாமல் செஞ்சோன்னா வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது, செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து வேர்க்கடலை சட்னி செஞ்சுருக்கேன். இன்றைக்கி பிரதோஷம், அதனால் நான்வெஜ் செய்யலை. கறி குழம்பு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
கறி குழம்பு, கருவாட்டு குழம்பெல்லாம் செஞ்சோன்னா இதுக்கு ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சுருக்கேன். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இந்த ஹெல்த்தியான ஃபுட்டை எல்லோரும் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட் நான் சொன்ன அளவுகளோட கரெக்டாக செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபியை அப்புறம் பார்க்கலாம். விஜி கிரியேஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி பார்க்கலாம். Thank you.